வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற கார்டன். இப்போ இதில் வந்து கத்திரிக்காய், தக்காளி, இந்த கார்டனில் இருக்கிற குப்பையெல்லாம் இதில் தான் சேர்த்து வச்சுருப்பேன். இதில் கொஞ்சோண்டு மண் போட்டுனே வருவேன். அதுக்கப்புறம் அதில் வந்து செடி நடுவேன். இப்போ சங்குப்பூ, கனகாம்பரம், தக்காளி, டிசம்பர் இதெல்லாம் இப்போது பெருக்க போகிறோம். மிளகா பாருங்கள், இந்த தக்காளியெல்லாம் பறிச்சிடுவோம். இது வந்து நாலு லைன் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ரெண்டு லைன் வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு லைன் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பூசணி கொடி போயிருக்கு. அதில் காய் பூ நிறைய வச்சுருக்கு, வச்சிச்சு என்னன்னு தெரியல. அது வந்து இந்த இந்த மாதிரி வெம்பி போகுது. இவ்வளோ பெருசாகிட்டு வெம்பி விழுந்துருது. அதனால் இப்போ நான் வந்து இந்த பூவு காயெல்லாம் பறிச்சிட்டு இதற்கு பாருங்கள், கழனி தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கேன். அதே மாதிரி இதில் வந்து தயிர் தயிர் வந்து மூ ஊற்றி நம்ம தண்ணி ஊற்றி வச்சோம்னா அது வந்து மோர் ஆகிடும், புளிச்ச மோர் ஆகிடும். மூடி வச்சுருந்தோம்னா இந்த நாலு பாட்டிலையும் வச்சுருந்தேன். அதை வந்து தண்ணி ஊற்றி கலந்து இதில் ஸ்ப்ரே பண்ணால் பூ நிற்கும், காய் நிற்கும். இதோ இதில் வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் தண்ணி கலந்து நம்ம இதில் இந்த பூசணி கொடியிலலாம் தெளிக்க போகிறேன். அதுக்குள்ளே இந்த காயெல்லாம் பறிச்சிடுவோம். இதோ இந்த கத்திரிக்காய் செடியில் தான் ஒரே ஒரு கொடி போயிருக்கு, அது காஞ்சிடுச்சு. இந்த சக் தக்காளி செடி. இது வந்து கொத்து கத்திரி, ரெண்டு காய் வச்சிருக்கு. இது நான் பறிச்சதே இல்லை.
இது வந்து வரி கத்திரி. இதுக்கு இதை பறிச்சுட்டு நம்ம வந்து சத்து உரம் கொடுக்கணும். இந்த கனகாம்பரம் தான் நான் வந்து கட்டிங்ஸ் வேணுமான்னு கேட்டிருந்தேன். இந்த கட்டிங்ஸ் வந்து நான் பார்சலில் போட்டேன்னா, பேக் பண்ணி வச்சேன்னா அதோட வெயிட் வந்து ஐம்பது ரூபா கேட்குறாங்க. நீங்கள் வந்து நான் வாங்குகிற பாக்ஸு அதுக்கு வந்து நான் பேக் பண்ணுறதுக்கு எல்லாம் சேர்த்து ஐம்பதும் ஒரு பார்சலுக்கும் மீதி வந்து எண்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா, வெறும் எண்பது ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா அறுபது எழுபது எண்பது முப்பது ரூபா அதிகமாக கொடுத்தீங்கன்னா நான் பார்சலில் பத்திரமா பேக் பண்ணி அமுச்சிருவேன். அதனால் வேணுன்றவங்க சொல்லுங்கள். ரெண்டு கட்டிங்ஸாக கூட வேரோடு நான் கொடுக்குறேன். இது எப்படி இருக்கும்னா இதோ இதோ இந்த மாதிரி இருக்கும். இதோ இந்த மாதிரி இருக்கும். கணு கணுவாக இந்த கணுவுலேருந்து வேர் வரும். இதோ இந்த கணுவுலேருந்து வேர் வரும். அதை நான் வந்து இந்த மாதிரி உற்பத்தி பண்ணி ஒரு கேனில் வச்சு துளுக்க வச்சு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணுவேன். இப்போ இந்த டிசம்பரை பிரிச்சிடலாம்.
ரோஸ் கலர், ப்ளூ கலர் ரெண்டு கலரும் வச்சுருக்கேன். இது வந்து அதுக்கு முன்னே கீழே தரையில் வேர் போயிட்டு பயங்கரமாக பெரிய செடியாக இருந்துச்சு. பாம்புங்கெல்லாம் நிறைய வந்து அதில் இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து அதை எடுத்துகிட்டு கீழே பாருங்கள் கல் வச்சு ஒரு தூசு இருந்தால் கூட அதுலேயே நான் வந்து பொறுக்கி போட்டுருவேன். இது வந்து ப்ளூ கலர், இது வந்து ப்ளூ கலரு. இதோ இப்போ இதுதான் ஒரு சின்ன வேர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு கலரும் ஒன்றாவே வச்சுருக்கேன், இடம் இல்லாததுனால. யாருக்காவது இந்த கட்டிங்ஸும் வேணும்னா நான் வந்து கிளைய வேர் உற்பத்தி பண்ணி தருவேன். இந்த தக்காளி வந்து காஞ்சிடுச்சு, ஆனால் கீழே ஒரு கிளை இதை வருது பாருங்கள், இதுலேருந்து தான் வருது பக்க கிளை. அதனால் இதை பிடுங்காமல் அப்படியே வச்சுருக்கேன். நான் மிளகா வந்து ஒரு லிட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். இதோ பூ வந்துச்சுன்னா இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும். தேமுக கரைசல் தயிரை நல்லா புளிக்க வச்சு தண்ணியில் கலந்து பண்ண போகிறேன், ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இதுதான் இன்றைக்கி அறுவடை.